இன்னமும் திரைத்துறையில் MGR தொட்ட உயரத்தை வேறு யாரும் தொட்டதில்லை, தொடவும் முடியாது. அந்த ரிக்ஷாக்காரன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் MGRனுடைய உயரம் என்ன? சினிமா ஷூட்டிங்கில் MGRோடு நடிக்க வந்தவங்க அவங்கள கூப்பிட்டு, என்ன பிரச்சனை, ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்குது? இல்லை, எங்களுக்கு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு நாடகம் இருக்குது, எனக்கு அதில் ஒரு சின்ன கேரக்டர் தான், அந்த நாடகத்தில் நான் போய் நடிக்கணும். நான் நம்ம டைரக்டர்கிட்ட கேட்டேன், MGR இருக்கும்போது அதைத்தான் ஏன் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், நம்ம நாடகம் கடாலும் அப்புறம் பார்த்துக்கோங்க ஐயா, இல்லாட்டா அதை ஒத்தி வைங்க ஐயா, சும்மா உங்களுக்காகலாம் நான் தனியாக ஷார்ட் பிரேக் டவுன்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் வாக்கு கொடுத்துட்டோம், பணமும் வாங்கிட்டோம். இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு அந்த நாடகம் பண்ணுறதுக்கு போய் அந்த நாடகத்தில் அந்த கலையரங்கத்தில் அங்கே நடிக்கணும். ஆனால் இயக்குனர் அதற்கு ஒத்துழைப்பு தரல, அனுமதிக்கலை என்று MGRிடம் சொன்னவுடன் MGR சொல்வாராம், அந்த இயக்குனரை அழைத்து, இயக்குனர் சாருங்க வாங்க, ஏன் ஷார்ட்டெல்லாம் அப்புறம் எடுத்துக்கோங்க, இவங்க இன்றைக்கி 6 மணிக்கு இன்றைக்கி நாடகத்துக்கு போகணுமா, அவங்க ஷார்ட்டை முதல்ல முடிச்சுட்டு அவங்கள சீக்கிரம் அனுப்புங்க அப்படி சொல்லிட்டு MGR சொல்வாரா இயக்குனர்கிட்ட, நாடகந்தாய்யா வாழ்க்கை, அந்த நாடகந்தாயா எங்களை சினிமாவுக்கு இந்த அளவு கொண்டு வந்திருக்கு, இன்னமும் அந்த நாடகம் எத்தனையோ பேருக்கு பிழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதனால் தயவு செய்து நாடக கலைஞரை மதிங்க, அவங்களுக்கு சீக்கிரம் அவங்களுக்கு வேண்டிய ஷாட்டெல்லாம் எடுத்துட்டு அவங்கள நாடகத்துக்கு அனுப்புங்கன்னு அந்த சாதாரண துணை நடிகை.